இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்து யார்? இயேசு கிறிஸ்து யார்? லூக்காவின் சுவிசேஷகம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம், நாற்பத்தி எட்டாவது வசனம், நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்தை தியானிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவர். லூக்காவின் சுவிசேஷகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை தியானிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அற்புதங்களை செய்கிறவர். மார்க்கு சுவிசேஷகம் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தை தியானிக்கும் பொழுது காற்றையும் கடல் கொந்தளிப்பையும் அமர்த்துபவர், இயற்கையவே அமர்த்தும் வல்லமையுள்ள கர்த்தர். மத்தேயு சுவிசேஷகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பத்து பதினோரு வசனங்களை பார்க்கும் பொழுது தேவாலயத்தை சுத்திகரிக்கிறவர். லூக்காவின் சுவிசேஷகம் நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினைந்து வசனங்களும், மத்தேயு சுவிசேஷகம் நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினோரு வசனங்களும், உன்னத பாட்டு மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை தியானிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து வனாந்திரத்திலிருந்து வருகிறவராய் காணப்படுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை தியானிக்கும் பொழுது இவர் யார்? இவர் தம்மை வெளிப்படுத்துகிறவர், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர். ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் பதினேழாவது வசனம், ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை தியானிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து மகத்தான வல்லமையாய் வருகிறவர் என்பதை நாம் அறிய முடிகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென், ஆமென்.